அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளால் வட துருவத்துக்கு போக முடியாது. ஆனால் வட துருவத்துக்கு கிட்ட இருக்கிற Arctic பகுதிக்கு போய் ஸ்வீடன், ஃபின்லாந்து, நார்வேயில் வடக்கில் இருக்க Arctic பகுதிக்கு போய் அங்கே எப்படி இருக்குது, இந்த கடும் குளிரில் குளிர்காலத்தில் எப்படி மக்கள் வாழ்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சமி மக்கள், அப்புறம் இந்த கலைமான், இதை பற்றியெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப டென்மார்க்குக்கு வரப்போகிறோம். இந்த முறை நம்ம கூட இந்தியாவிலேருந்து ராஜா அண்ணனும் முத்துவும் நம்ம கூட சேர்ந்துருக்காங்க. இந்த பத்து நாளும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணம் பண்ண வண்டியிலேயே பயங்கரமான கடும் குளிர் பகுதி, சாலையிலெல்லாம் அப்படியே வந்து பனியெல்லாம் படிஞ்சு பனிக்கட்டியாக இருக்கும். வாங்க நீங்களே பார்ப்பீங்க என்ன நடக்குதுன்னு.
நம்ம அப்படியே பேலரோப்பிலேருந்து கோப்பனேகன் மத்திய தொடர்வண்டி நிலையத்துக்கு போயிட்டு அங்கேருந்து மால்மோ போயிட்டு மால்மோவில் தான் நம்ம வந்து வண்டி எடுக்கிறோம். கோப்பனேகன் வந்தாச்சு. அடுத்து மால்மோக்கு இங்கேருந்து தொடர்வண்டி எடுத்துடலாம். மால்மோக்கு வந்து இறங்கியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த ஊரே கொஞ்சம் கற்கால ஊர் மாதிரி பழைய ஊராக இருக்கும். ஏன்னா இந்த பார்த்திங்கன்னா பாலம்லாம் கருங்கல்லில் கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய பாலம்.
பேருந்துன்னு ஒன்று விட்ருக்காங்க. என்னடா இது பேருந்தே வந்து தொடர் வண்டி மாதிரி இவ்வளோ நீளமாக இருக்குது, எத்தனை பொட்டிடா சேர்த்து வச்சு இழுத்துட்டு போகிறீங்க? வண்டி வாடகைக்கு எடுக்கிற இடத்துக்கு வந்து இறங்கிட்டோம். ஏன்னா நம்ம வண்டியெல்லாம் அந்த பனிக்கட்டி மேலே எல்லாம் அவ்வளோ தூரத்துக்குலாம் ஓட்டு போக முடியாது.
வோல்வோ எக்ஸி நாற்பது நல்ல தரமான வண்டியை தான் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு புதுசாகவும் இருந்தது வண்டி.
மால்மோலேருந்து கிளம்புறதுக்கே மணி பன்னெண்டாயிருச்சு. இன்றைக்கி மட்டுமே எட்நூறு கிலோமீட்டர் இதுக்கப்புறம் ஓட்டணும். நிறுத்தாமல் போனாலே மணி எட்டு எட்டரை ஆயிரம் போய் சேர்றதுக்கு. ஆனால் நாங்கள் இடையில வேறு அங்கங்கே நிறுத்தி போக வேண்டியதாக இருக்குது. எத்தனை மணிக்கு போய் சேர போகிறோன்னு தெரியல. ஒரு சாலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஹோமை தாண்டின உடனே இந்த மாதிரி எல்லாம் பனிக்கட்டி ஆயிடுச்சு. இன்னும் சாலையில் முழுசாக பனி ஆகலை, சாலை ஓரமாக அந்த பனி பெஞ்சு அப்படியே எல்லாம் சேராகி கருப்பாக அப்பி கிடக்குது பாருங்கள். இன்னும் போக போக இன்னும் பயங்கரமாக இருக்கும். இப்போயாச்சும் உங்களுக்கு சாலை தெரியுது, இன்னும் போக போக நாளைக்கெல்லாம் சாலையே தெரியாது, முழுக்க பனியாக இருக்கும். அடுத்து பனியாக இருக்கும், அதுக்கடுத்து பனி அப்படியே இறுகி கட்டியாக இருக்கும். ஒரு வழியாக கேவலையை வந்து சேர்ந்தாச்சுங்க. எட்நூறு கிலோமீட்டர் ஓட்டு வரதுக்கு பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இடையில சாப்பிட்றதுக்கு வேறு நிறுத்தணுமா, மணி இப்போ பதினொன்று ஆயிடுச்சு.
Very warm. You already made it warm?
It's warm now.
Yes.
Yeah, we made it warm for you. It has been very cold.
Oh, thank you. Thank you very much. Yeah, I can I, I can see that.
The temperature outside has changed so much.
Yeah. Yeah.
It has been three days ago, I think it was around minus twenty, and today it has been plus three.
Yeah. Uh-huh. Wow. From minus twenty to plus three. Yeah, twenty-three degrees.
Yeah.
பாட்டி வீட்டில் தான் நம்ம தங்க போகிறோம் இன்றைக்கி இரவு. வீடை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்காங்க. மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குளிர் வந்து சுழியத்துக்கு கீழே இருபது பாகை செல்சியஸ் குறைஞ்சிருந்துதான். இன்றைக்கி பார்த்தா மூணு பாகைக்கு வந்திருக்குது. அப்படியே இருபத்தி மூணு பாகை மாறி இருக்குது மூணே நாளில்.
Okej.
Yeah, jag bor i Sverige from twenty ten till twenty thirteen.
Oj, du kan prata svenska.
Ja, jag kan prata lite, lite svenska.
<laughs> Bra.
<laughs> Ja, norrut till uh, Kiruna och then uh, till uh, Tromsø to Uh, Nor Norlys.
Eller? Aha. Aha. På norrsken.
Yeah, yeah.
Ja.
ஆனால் பாட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் இரவு பதினோரு மணிக்கு வந்தோம். அது வரைக்கும் முழிச்சிருந்து எங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லா அறைகளையும் காமிச்சு கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கதை பேசிட்டு அவங்க பசங்களை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கவே போனாங்க. ஆனால் வீடு நல்லா பெரிய வீடாக இருங்க. இங்கே பாருங்கள், நுண்கலை அடுப்பு இருக்குது, நுண்ணலை அடுப்பு, கீழே சுட்டு சாப்பிட்றதுக்கு இருக்குது அடுப்பு. நல்லா சமையக்கட்டே பெருசாக இருக்குங்க. அந்த உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் மேசையை போட்டிருக்காங்க.
தூங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தூங்க எல்லோரும் தயாராகிட்டு இருக்கோம். நல்ல பழைய கட்டில் சிறப்பாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் புதுசு மாதிரி அப்படியே பாதுகாத்து எல்லாமே சிறப்பாக ஏற்பாடு பண்ணி பயங்கரமாக வச்சுருக்காங்க. அது போக இது சூடு சூடு பண்ணுறதுக்கு நல்லாவே சுட வச்சு வச்சுருக்காங்க.
ஆனால் இந்த ஸ்வீடன் நார்வேலாம் பார்த்தீங்கன்னா வெளியே சாப்பிட்டீங்கன்னா பத்து நாளைக்கு உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஆயிரும். ஆனால் எனக்கு மொத்தமாகவே இந்த பத்து நாளைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆச்சு. அதுவும் நான் நல்லா சாப்பிட்டேன். எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
காலையிலேக்கு சாப்பிட்றதுக்கு இந்த ஓட்ஸு, பாதாம் பருப்பு கொஞ்சம், வேர்க்கடலை, உலர் திராட்சை.
நுண்ணலை அடுப்பில் வச்சோம்னா ரெண்டே நிமிஷம் தான், அவல் மாதிரி தான், சீக்கிரம் வெந்துடும். இந்த எண்ணெய் வித்துக்கள்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல சத்தான சாப்பாடும் கூட இது.
இங்கே தாங்க இரவு தங்கியிருந்தோம். இதோ முதல் தளத்தில் தங்கியிருந்தோம். ஆனால் நேற்று இரவு வர்றதுக்கே பதினோரு மணி ஆச்சு. நல்லா இருட்டாக இருந்தது. இப்போ காலையில் மணி கிட்டத்தட்ட எட்டரை ஆயிடுச்சு. இப்போ தான் லேசாக பொழுது பொழந்து வர மாதிரி இருக்குது. இந்த வீட்டில் பாருங்கள், அந்த பனியில் ஓட்டுற வண்டி வச்சுருந்தாங்க. நம்ம ஈரூரில் இருக்கும்ல அந்த மாதிரியே. இதை வந்து Snow ஸ்கூட்டர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதில் வந்து சக்கரமே அந்த பட்டை மாதிரி தான் இருக்கும். இந்த பனி காலத்தில் வயக்காடெலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நல்லா ஒரு பெரிய வீடை தான் வச்சுருக்காங்க. எதிர்க்க அது முழுக்க அப்படியே இந்த வயக்காடு பாருங்களேன். அந்த பனியெல்லாம் கொட்டி இது ஏரியா வயக்காடான்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. நான் இவங்ககிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது வயக்காடு அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப சமதளமாக இருந்ததா, அதனால் தண்ணி இருக்க இடமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நம்ம நடக்கும்போது அந்த பனிக்கட்டி அப்படியே நொறுங்குற சத்தம் பாருங்கள். நல்லா இதுக்காக போட வேண்டிய ஒரு காலனியை தான் போட்டிருக்கோம். ஓரளவுக்கு இது தாங்கும் நல்லாவே. கிட்டத்தட்ட அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு நம்ம ஊர் காசுக்கு. ஸ்வீடனில் வந்து அது வாங்கணும்.
குளிர் காலத்துலலாம் வெளியே போய் உடற்பயிற்சி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே எல்லாமே வச்சுருக்காங்க, உடற்பயிற்சி செய்கிறது விளையாடுறதுக்கெல்லாம். தாத்தா வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு இருக்காரு. குறிப்பாக அவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து சூரிய ஒளியிலேருந்து மின்சக்தி எடுக்கிற அந்த தகடு வச்சுருக்காரு. அதை காட்டுறதுக்கு தான் கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காரு ரொம்ப ஆர்வமாக.
In October we had five hundred kilowatts. It's not that much, but during summer a lot.
இந்த பனியிலையும் குழந்தைய வச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க சாப்பிட்டு. மணி ஒம்பது ஆகுது. இன்னும் இன்றைக்கி ஒரு எழுநூற்றம்பது கிலோமீட்டர் ஓட்டு போகணும் இங்கேருந்து. ஜோக்மாக் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் இன்றைக்கி இரவு தங்க போகிறோம். வாங்க அப்படியே போவோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாத்தூர்னு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து முத முதல்ல நான் வெளிநாடு அப்படின்னு வந்து இறங்குனது இந்த சுன்ஸ்வால் அப்படிங்கிற இந்த ஊருக்கு தான். ஸ்வீடனில் இருக்குது. சுன்ஸ்வால் பார்த்திங்கன்னா ஸ்வீடனுடைய மத்திய பகுதியில் இருக்குது. சுன்ஸ்வால்லேருந்து கீழே தெற்க போகணுன்னா எவ்வளோ தூரம் இருக்குமோ அதே மாதிரி தான் வடக்கவும்.
சரியாக சுன்சால்ன்ற ஊர் தான் ஸ்வீடனுக்கு மத்திய பகுதி. இங்கே தான் முத முதல்ல வந்தேன் ரெண்டாயிரத்தி பத்தில். அதுக்கப்புறம் வாழ்க்கை அங்கே இங்கேன்னு போய் இங்கே வந்து நிற்கிது. அது ஒரு பெரிய கதை, அது இப்போ பொருத்தமாக இருக்காது. நான் இன்னொரு காணொலியில் அதை பற்றி சொல்கிறேன்.
ஏன் இவ்வளோ ஹைட்டுக்கு வச்சுருக்காங்க? இதோட எடையை தாங்கணும்னா அவ்வளோ உயரம் இருந்தால் தான் அதை தாங்கும்.
இந்த கடும் குளிர்லேயும் வெளியே வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி சாலை பணியெல்லாம் சரியாக அவங்க பராமரிக்கலைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூணு மாதத்துக்கு சாலையில் பனி விழுந்துக்கிட்டே இருக்கும், பனி கட்டியாகும். ரொம்ப பாதுகாப்பாக வண்டியை ஓட்டிகிட்டு போகிறதுக்கு இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே தான் இந்த மூணு மாதம். இன்னும் வடக்க போக போக கிருணா திராம்சோவிலெல்லாம் நாலு அஞ்சு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஏப்ரல் வரைக்குமே பனியாக தான் இருக்கும், பனி கட்டியாக தான் இருக்கும் சாலை முழுக்க. இன்னும் மோசமாக எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே சாலையிலெல்லாம் எவ்வளோ பனிக்கட்டி வந்துருச்சுன்னு அப்படியே இறுகி போயிருக்கு. அங்கே முன்னாடி நிற்கிது பாருங்கள் வண்டி. இந்த வண்டி தான் வந்து நமக்கு சாலையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு போகும். சாலையில் இருக்கிற பனி எல்லாத்தையும் எடுத்து அப்படி சுரண்டி எடுத்து ஓரமாக தூக்கி போட்டுக்கிட்டே போகும். அதுவும் அதால் பாதி தாங்க சுரண்ட முடியும், மீதி பாதியெல்லாம் இங்கே பாருங்கள் தரையிலே தான் இருக்கும். ரொம்ப கவனமாக வண்டியை ஓட்டிக்கிட்டு போகணும். நமக்கு முன்னாடி நிறைய வண்டிங்க போய் போய் அந்த தடம், அதோடைய சக்கரை தடம் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தடம் தெரிஞ்சுன்னா அந்த தடத்துக்கு மேலேயே அப்படியே எளிதாக ஓட்டிக்கிட்டே போயிடலாம். இந்த மரங்கள் எல்லாத்தையும் தான் வந்து இந்த பசுமை மாறா காடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பனிக்காலத்தில் எல்லா மரத்தில் இருக்க இலைகளும் கொட்டி வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த மரங்கள் மட்டும் இலை அப்படியே வச்சுருக்கும். இந்த ஊசி இலை மரங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம்.
இந்த வில்லேஜ்னு ஒரு தொடர் இப்போ தமிழில் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் இருக்க மாதிரியே ஊர்லேயும் ஒரு பயலையும் காணோம், இந்த கடையிலையும் ஒரு பயலையும் காணோம். ஆனால் எந்திரம் மட்டும் வேலை செஞ்சிகிட்ருக்குது. உள்ளே நமக்கு எரிபொருளும் போட்டாச்சு. ஆனால் ஊரே திகிலாக இருக்குப்பா. வெறும் பனி, ஆளும் கிடையாது, எவனும் கிடையாது. காடு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டருக்கு வந்தோம். மேலே ஒரு வீடு கிடையாது, ஒரு ஊர் கிடையாது. பயந்துட்டோம், இதுக்கு மேலே எங்கேயும் போய் நம்ம எரிநெய் போடுறதுக்கான இடம் இருக்குமா இருக்காதான்ற அளவுக்கு. நல்ல வேளை ஒரு பத்து வீடு இருக்க மாதிரி ஒரு ஊர் வந்துச்சு. அங்கே இந்த கடையை பார்த்தோம்.
இந்த வருங்க மொத்தமாக ஜோலியை முடிச்சிட்டாங்களா? இதில் சாலை எது, நடைபாதை எது, எப்பட்றா கண்டுபிடிக்கிறது? மொத்தத்துக்கு இப்படி ஏதோ பனிச்சறுக்கி விளையாடுவாங்களே அந்த இடம் மாதிரி இருக்குது. இது இதில் எப்படி போகிறது? தோராயமாக ஒரு குத்து மதிப்பாக ஓட்டிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கேன். எதிர்க்க வண்டி வந்தால் நிப்பாட்டி ஓரங்கட்டி தான் போகணும்.
நம்ம மக்கள்லாம் இந்த சின்ன ஊரை படம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நூறு கிலோமீட்டருக்கு வேறு எதுவுமே இல்லாமல் இருந்தது. வெறும் மரம், மலை, காடு, பனி. இப்போ தான் ஒரு நாலு வீடை சேர்ந்தாப்புல காட்டுறாங்க, ஒரு கடை கண்ணியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் இறங்கி போய் பார்த்துட்ருக்கோம்.
இவ்வளோ குளிரில் கொஞ்சமாச்சும் சூடு பண்ணிக்கிட்டு மக்கள்னு இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறாங்களா வெளியே மெழுகுவர்த்தியை, இல்லை எதுக்குன்னு தெரியல. இவ்வளோ பனி சுற்றி கிடக்கு, இதில் இதை வச்சு என்னடா சூடு பண்ணுறது? நம்ம ஊரில் அரிசி மாவில் கோலம் போட ஆரம்பித்து இப்போ கல்லில் வந்து நிறுத்திருக்காங்களே, அந்த மாதிரி இது பெரிய பந்தமாக எரிய வச்சுருந்துருப்பாங்க போல் முன்னாடிலாம். மக்களுக்கு எதாவது அவசரத்துக்கு குளிருதுன்னா வந்து கையை காமிச்சு சூடு பண்ணிட்டு போட்டோன்னு இப்போ அதை சுருக்கி சின்னதாக்கி இப்படி வச்சுருக்காங்க.
இங்கெல்லாம் பகல்லையுமே இருட்டாகவே இருக்கிறதுனால என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, எல்லா கடையிலையும் இந்த மாதிரி விளக்குகளை ஏற்றி வச்சு எல்லா இடத்தையும் ஒளியை உண்டாக்கி செயற்கை ஒளியினால் அப்படியே மக்கள் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா பித்து பிடிச்சி போயிடும். இருட்டாகவே இருந்தால் என்ன ஆகுறது மனுஷன்.
ஒரு வழியாக காலையில் ஒம்பது மணிக்கு கிளம்பி இரவு எட்டு மணிக்கு வந்து சேர்ந்தாச்சு. வீடை நல்லா தரமாக வச்சுருக்காங்க. இதுதான் தூங்குறதுக்கு ரெண்டு பேருக்கான படுக்கை இருக்குது. இது அறை ஒன்று. வந்ததும் எல்லோரும் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏழு மணி நேரம் தோ கிலோமீட்டர் பையான்னு சொல்லி ஏழு மணி நேரம்னு சொன்னோம். ஆனால் கிட்டத்தட்ட பத்து பதினோரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா நாங்கள் இடையில நிறுத்தி பொறுமையாக தான் வந்துட்டுருந்தோம். உள்ளே வந்தோடனே உங்களுக்கு அதான் மேலே அங்கி வைக்கிறதுக்கு, காலணி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இடம் இருக்குது. பையெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்கோம். இனிமேல் தான் எடுத்து ஒவ்வொன்றா பார்க்கணும். பரவாயில்ல, சின்ன வீடு தான். நேற்று இருந்த மாதிரி பெரிய வீடு இல்லை, ஆனால் தேவையான எல்லாத்தையும் வச்சுருக்கான். எங்கே பார்த்தாலும் படுக்கிறதுக்கு, உட்கார்றதுக்கு இருக்க அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருக்கான். நல்லா சூடாக இருக்குது. நேற்று இருந்த இடத்த விடவே இங்கே நல்லா சூடு பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தங்குறவங்க என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லி, எதை எங்கே துடைக்கணும், எதை வச்சு துடைக்கணுன்றது முதற்கொண்டு சட்டத்தை எழுதி போட்டு வச்சுருக்கான் விதிகளை. பரவாயில்ல, கொடுத்த மாதிரியே நம்மளும் திரும்ப கொடுத்துருவோம். ஒரே ஒரு குறை என்னென்னா, அருகலை எதுவும் இல்லை. இணைய சேவை நம்மக்கிட்ட இருக்க அலைபேசியிலேருந்து தான் எடுத்துக்கணும். நம்ம இது என்னன்னு தடுமாறி நிற்கும்போது நம்ம ராஜா அண்ணன் தான் இதை சரியாக கண்டுபிடிச்சி சொன்னார். நுண்ணலை அடுப்பு, மைக்ரோவேவ்னா நுண்ணலை, மைக்ரோவேவ் ஸ்டவ், நுண்ணலை அடுப்பு. சிறப்பு, நன்றி.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க, அப்படியே தூங்குவோம். நாளைக்கு காலைல எழுந்துச்சி பார்த்துக்குருவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.